வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் வர்றது தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்களோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்ணில் டிப் ஆஃப் the week மறக்காம பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தின் முற்பகுதியில் வந்து பூர நட்சத்திரத்துலேருந்து தான் வராருங்க. ஸோ அது வந்து சிறப்பான விஷயம். கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகள், நிறைய முயற்சிகள், வீடு வண்டி வாகனங்கள் சம்மந்தமான விஷயங்கள் சிறப்பாக நடப்பதற்கான ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து கடக ராசிக்கு வந்து உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது நல்ல குடும்பத்துக்கான விஷயங்கள் நிறைய பண்ணுவீங்க. ஸோ குடும்பம் சம்மந்தமான விஷயம், பட் இருந்தாலும் அதில் வந்து குடும்பம் சம்மந்தமான விஷயம் சில நேரங்களில் பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள் நிறையா இருக்கும். ஏன்னா சூரியன் சனி அவர் நட்சத்திரத்தில் போகும்போது கொஞ்சம் எமோஷன்ஸும் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸும் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்று மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான புதன். ஸோ பன்னு மூன்று பன்னிரெண்டாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் போகணும் அப்படிங்கிற திட்டங்கள் இருக்கும். சில பேர் வந்து நிறைய முயற்சிக்காக நைட்லாம் தூங்காமல் இருக்கிறது, ஏதாவது பெருசாக பண்ணுங்கிற எண்ணங்களெல்லாம் நிறைய ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் உங்களது நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதி மற்றும் உங்களுக்கு வந்து சுக்கிரன். ஸோ நான்காம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கும்போது வீடு பராமரிப்பு வேலைகள் இருக்கும். சில நேரங்களில் வந்து வீட்டுக்காக கொஞ்சம் லோன் வாங்கி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் அதிபதியான செவ்வாய், ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து மூன்றில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு பத்தாம் அதிபதியாக வரும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் இருக்கும்போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி. ஸோ உங்களுக்கு ஆறாம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து பன்னெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் வேலை விஷயங்கள் நிறைய அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா குரு ராகு நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் ஆகும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதி, ஏழாம் அதிபதியான சனி உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது அப்பாவுடைய விஷயங்கள் கொஞ்சம் வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும், கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீலெல்லாம் இருக்கும். கணவன் மனைவிக்கு நடுவிலையும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஒரு ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். கொஞ்சம் சின்ன சின்ன பிடிவாதங்கள், ஈகோ வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களது ஒன்பதாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி குரு வந்து பன்னிரெண்டுக்கும் நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை கொடுக்கும். பட் இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் அவர்கிட்ட பேசும்போதோ பழகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா அந்த ஏதாச்சும் வார்த்தை விட்டோம்னா அதனால் ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதி, பத்தாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணங்கள் பண்ணாலும் உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயங்களை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும். ஏன்னா வந்து அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு அதீதமான இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஒரு லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ பன்னெண்டில் இருக்கும்பொழுது கொஞ்சம் உங்களுக்கு மூத்த சகோதரருக்கு ஏதாச்சும் பணம் வர வரதான் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போது சின்ன சின்ன செலவுகள், அதாவது என்ன மாதிரி செலவுகளும் போது கொஞ்சம் நமக்கு வந்து வீடு சம்மந்தமான விஷயங்களில் வந்து கொஞ்சம் செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. சில பேர் வீடு விற்றுட்டு புது வீடு வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய பேருக்கு தோணும். வண்டி பராமரிப்பு வேலைகள், சில பேர் வண்டியை வந்து விற்றுடலாம் அப்படிங்கிற எண்ணங்களையெல்லாம் கொண்டு வரும். வேறு வண்டி வாங்கலாங்கிற எண்ணங்களெல்லாம் கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு சிறப்பான விஷயம், நல்ல விஷயம் தான். ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதை செய்கிறது ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன். தசாபுத்தி பலன்களில் வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்தரனால சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது ரெண்டாம் அதிபதி ராசி குடும்பத்திற்கான நிறைய விஷயங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். சில நேரம் நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல், உள்ளுக்குள்ளே ஒரு போராட்டம் இருக்கும். ஏன்னா வந்து அது சூரியன் வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் கடக லக்னமாக வந்து சந்திரன் தசாபுத்தி அந்தரங்கள். சந்திரன் சந்திரன் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவாங்க, நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள், குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் அற்புதமாக நடக்கும். கடக லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாய் மூன்றில் இருக்கும்போது ஒரு ஐந்தாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சிகள் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆன்மீகம் மற்றும் இந்த நடிகர்கள், கலைஞர்கள் இவங்களெல்லாம் வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப அற்புதமான விஷயங்கள் தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களது ஆறாம் உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கும்னா கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்களில் வந்து குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப அற்புதமாக இருக்கும். கடக லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி அந்தரம். ராகு வந்து இப்போ உங்களுக்கு வந்து எட்டில் இருக்காருங்க. ஸோ எட்டில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நிறைய விரயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மட்டும் இல்லாமல் வேலை விஷயங்களில் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கும். வேலையில் வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ இருக்கும். அந்நிய மதத்துக்காரர்கள், வெளியாளுங்க யாராச்சும் வந்து நம்மளை குழப்பறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால அந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி மற்றும் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியாக வந்து அவர் பன்னெண்டில் இருக்கும். நிறைய ட்ராவல் இருக்கும், வேலையில் நிறைய ட்ராவல் இருக்கும். தேவையில்லாத ஒரு எமோஷன்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ சனி வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார்? சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் வக்கரமாக இருக்கும்போது அப்பாவுடைய பிடிவாதங்கள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து தேவையில்லாத ஒரு ஈகோ வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசியிலே இருக்கும்போது நிறைய ட்ராவல் பண்ணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். புதிய முயற்சிகள் பெருசாக தான் பண்ணுங்கிற எண்ணங்கள் வந்து உத்வேகமாக இறங்குவீங்க. ஸோ ஒரு பிரெய்னி கேம் பண்ணி ஒரு பெருசாக சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கான ட்ராவல் நிறைய பண்ணுவீங்க.
கடக லக்னமாக வந்து கேது தசாபுத்தி வந்துடும். கேது கேது வந்து எந்த மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது, கேது வந்து உங்களுக்கு ரெண்டிலிருந்து அவர் வந்து இப்போ சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது குடும்பத்திற்காக நிறைய கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஒரு வண்டி வாகனங்களோ ஒரு வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களுக்காக லோன் வாங்குற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். ஸோ அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அம்மாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக லக்னமாக இருந்து சுக்கிரன் தசா பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து நான்கு பதினொன்றாம் தேதி பன்னிரெண்டில் இருக்கும்பொழுது சொத்துக்கள் ஏதாச்சும் விற்றுட்டு புது சொத்துக்கள் வாங்கி வாகனங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அது வந்து திங்க் பண்ணுவீங்க. ஸோ அது நல்லதாக இருந்தால் பண்ணிவிடுங்க. ஸோ மற்றபடி நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா ஒரு பிரார்த்தனை அவசியம். ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ எல்லாமே சிறப்பு தான். இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week, சிம்மராசி. ஸோ சிம்மராசிக்கு வந்து உங்களது ராசியாதிபதி சூரியன். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்காருங்க. கொஞ்சம் செலவுகள் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மன உளைச்சல், அது வேலை வேலை சம்மந்தமான விஷயமா இருக்கலாம். பாசஸ்க்கும் உங்களுக்குமோ இல்லை உங்களுக்கும் ஒரு தொழிலாளர்களுக்குமோ வந்து சின்ன சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான புதன். புதன் வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் செலவுகள், அந்த குடும்பத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, ஒரு பெரிய லாபம் வரணுன்றதுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஸோ அது சிறப்பாக வரும். அந்த பிளான் பிரகாரம் நடக்கிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு மூன்றாம் அதிபதி, ஸோ மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கிரன் பதினொன்றில் இருக்கும்போது ஒரு முயற்சியில் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்க, வீடு, வண்டி, வாகனங்கள் இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு பெரிய வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி, ஸோ ஐந்தாம் அதிபதியான குரு. ஸோ ஐந்தாம் அதிபதி குருவும் பதினொன்றில் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள். யாருக்கெல்லாம் இப்போ வந்து இந்த குரு தசாபுத்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பம்பர் லக்கு தான் சொல்லணும். ஸோ ஒரு அற்புதமான ஒரு விபரீத ராஜயோகங்களை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வராதுன்று நினச்சிருந்த ஒரு காசு திடீர்னு வர்றது, எவனோ வந்து ரொம்ப நாளாக கொடுக்காம டாஜ் பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ கேட்டு வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு நீங்கள் கேட்ட இடத்த சீட்டு கிடைக்கிறது, நல்ல ஒரு ரேஞ்சில் முன்னேறதுக்கான வாய்ப்பு, ஆன்மீக சுற்றுலா, இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதி, ஸோ ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதியான சனி எட்டில் இருக்கிறது. ஸோ அது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான விஷயங்க. ஸோ இது வந்து என்னென்னா வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரெல்லாம் இந்த சனி தசாபுத்தி அந்தரங்களோ அவங்க வந்து வேலையில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கடன் வாங்குறது கொடுக்கறது சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதியான குரு பதினொன்றில் இருக்கும்போது ஒரு விபரீத ராஜயோகங்களை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அது ரொம்ப சிறப்பான விஷயம்னா கல்யாணமே நடக்கலைங்க அவனுக்குன்னு போது இப்போ திடீர்னு பார்த்தா கல்யாணம் கைக்கூடி உடனே கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி ஒரு இன்ப அதிர்ச்சி நடக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அது யாருக்கு நடக்கணும், இந்த ராகு தசாபுத்தி நடக்கணும், கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது பிரயாணங்கள் மூலியமாக நல்ல லாபங்கள், ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ஒரு நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு. கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி கொடுக்கும், அதில் வந்து தவிர்க்க முடியாது. பட் லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுடைய பத்தாம் அதிபதியான சுக்கிரன் பதினொன்றில் இருக்கும்போது சிறப்பான பலன்களை கொடுத்துருங்க. ஸோ ரியல் எஸ்டேட் துறையிலையும் வண்டி வாகன விற்பனை, வீடு வண்டி இந்த நீங்கள் உங்கள் சொத்தையும் விற்று ஒரு பெரும் பணம் வரணும்னு எதிர்பார்த்துருந்தீங்கன்னா வாங்குறதுக்கான வாய்ப்புகள், பழைய சொத்தை விற்று புது சொத்து வாங்குறதுக்கான யோகங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ பன்னிரெண்டாம் அதிபதியான சந்திரன் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. ஸோ இதுவரை பார்த்தோம்னா பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். சிம்ம லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது சூரியன் சூரியன் பன்னெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கொஞ்சம் பார்த்து பேசணும். ஏன்னா வந்து எட்டாம் அதிபதி சூரியனில் இருக்கிற சனியுடைய சாரத்தில் வந்து குரு போகும்போது கொஞ்சம் மன உளைச்சலையும், சூரியன் போகிறதுனால கொஞ்சம் அந்த மன உளைச்சலையும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். க சிம்ம லக்னமாக இருந்து சந்திரன் தசாபத்தி சிறப்பான பலன்கள் நல்ல விஷயங்கள் நடக்குங்க. ஸோ அது வந்து புரியும். ஏதோ ரெண்டரை நாட்களுக்கு ஒரு நாள் போகிற ஒரு இருக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சின்ன சின்ன செலவுகள் ஏற்பட்டாலும் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி வந்தவங்க செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்காருங்க. ஸோ உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி ரெண்டில் இருக்கும், சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அப்பா அப்பா சார்ந்த ஒரு விஷயத்துக்காக நிறைய விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். வெளிநாடு வெளிநாடு தொடர்பு, வெளியூரில் இருக்கிறவங்களாம் வந்து பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசை வந்து ராகு வந்து ஏழில் இருந்து அது குருடைய சாரத்தில் போகும்போது சிறப்பான பலன்கள். கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கல்யாணம் பண்ண கைக்கூடி உடனே கல்யாணம் முடிகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் சிம்ம லக்னமாக வந்து குரு தசாபுத்தி குரு வந்து பார்த்திங்கன்னா ஐந்து எட்டாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், பூர்வீக சொத்து வரலையா இப்போது திடீர்னு போய் பேசிட்டிங்கன்னா உடனே அது கைக்கூடி வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய யோகங்கள் ஒரு பெரிய யோகங்கள் திருமணம் கைக்கூடி வராமல் இருக்குங்கன்னா இப்போது டக்குன்னு பார்த்தா திருமணம் முடிவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. வராதுன்னு நினச்சி டாஜ் பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ போய் கேட்டிங்கன்னா அந்த காசு வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. சிம்ம லக்னமாக இருந்து சனி தசாபத்தினா சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து எட்டில் இருக்கார். அது வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்ன தான் வக்கரமாக இருந்தாலும் அது எட்டுன்னும் போதே இந்த மகளக்கால் வைக்காமல் இருக்கிறது, ஏதாவது பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் லாக் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கணும். கொஞ்சம் இப்போ கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்ம லக்னமாக வந்து புதன் தசாபதி புதன் வந்து ரெண்டு பதினொன்றாம் அதிபதியாக இருந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் வரவேண்டிய காசு கொஞ்சம் டிலேடாக வரும். கொஞ்சம் வந்து இழுக்கிறாங்கய்யா, கொஞ்சம் வந்து என்ன சொல்ல ஆளுக்கு நாளைக்கு வாங்க நாளைக்கு வாங்க போஸ்ட்பான் பண்ணிக்கிட்டே போகிற மாதிரி விஷயங்கள்லாம் சின்ன சின்ன தடைகள். அதுக்கப்புறம் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ சிம்ம லக்னமாக வந்து கேது தேசாலும் கேது வந்து உங்கள் ராசியிலே இருந்து அது சூரியனுடைய சா சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது ஒரு பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்குது. ஸோ பழைய கடன் அடைக்கிறது திடீர்னு பார்த்தா லீகலி ஏதாச்சும் கேஸ் இருந்ததுன்னா அது உங்கள் பக்கம் சாதகமாக போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான். சிம்ம லக்னம் வந்து சுக்கிரன் தசாபுத்தி இருந்தாலும் சுக்கிரன் சுக்கிரன் வந்து உங்களுக்கு மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியாக இருந்து ஒரு பதினொன்று இருக்கும் பெருத்த லாபம். உங்கள் முயற்சியில் ஒரு பெரிய வெற்றி, பெரிய லாபங்கள், ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு பெரிய லாபங்கள், வண்டி வண்டி வாகனம் வாங்கி விற்கிறது ஒரு பெரிய லாபங்கள் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாமே சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் சிறப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே நல்லா இருக்கணும்னா ஒரு பிரார்த்தனை அவசியம், பிரார்த்தனை பண்ணுங்கள். இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பதினொன்றிலுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் நீங்கள் வந்து தொட்டதெல்லாம் வெற்றிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்குங்க. இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் பத்தில் இருக்கும்போது நல்ல சிறப்பான தொழில் ரீதியான விஷயங்கள், நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்களே நிறைய கொடுக்கும். கொஞ்சம் பிரயாணங்கள் கொஞ்சம் அலைச்சல் கொடுத்தாலும் வருமானங்கள் கண்டிப்பாக வருங்க. அதுக்கு மூன்று மற்றும் எட்டாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு ராசியிலே வருது. ஸோ அப்போ வந்து தேவையில்லாத ஒரு சந்தேகங்கள், இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ ஒரு சந்தேகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் இப்போ வந்து சூரியன் வந்து சாரத்தில் போகும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், நம்ம எதிர்பார்க்காத ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள், பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா நல்லா இருக்குது. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான குரு குரு வந்து பத்தில் இருக்கும்போது தாயாருடைய விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனம் வந்து அமைவதற்கான ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தா தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணம் மேற்கொள்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நிறைய இருக்குது. உள்ளுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா என்னடா அது போகிற வேகத்தில் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போதா அப்படிங்கிற ஃபீலிங்கை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குரு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதி மற்றும் ஆறாம் அதிபதியான சனி ஏழில் வக்கரமாக இருக்கும்பொழுது கணவன் மனைவிக்கு தேவையில்லாத ஒரு ஈகோ கிளாஷஸ் வர்றது, குழந்தைகள் கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா இது வக்கரமாக இருக்கும்போது அந்த விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது ஏழாம் அதிபதி குரு பத்தில் இருக்கும்பொழுது அது வந்து ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது திருமணம் சார்ந்த விஷயங்கள் பிரயாணம் பண்ணுவீங்க, பட் தான் கொஞ்சம் டிலேடாக வர மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். வேலை விஷயங்களில் வந்து ஒரு சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ வேலையில் வந்து பிரயாணங்கள் மூலியமாக பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. எட்டாம் அதிபதியான செவ்வாய் இப்போ வந்து பன்னெண்டில் இருக்கும்போது தேவையில்லாத மன உளைச்சல்கள் வரும். பட் இருந்தாலும் அது சூரியனோட சாரத்தில் போகும்போது திடீர் அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் இப்போது அவர் வந்து பத்தில் இருக்கும்போது நல்ல லாபத்துக்கான முயற்சிகள் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே சிறப்பு தான். ஸோ இப்போ பார்க்க இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள், இப்போ பார்க்க தசாபுத்தி பலன்கள். கன்னி லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றில் இருங்க. ஸோ பதினொன்றில் இருக்கும்போது சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது வந்து வெற்றிகள் தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் அது வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ கன்னி லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள், பதினொன்றாம் அதிபதியின் போதே நல்ல விஷயங்களும் நல்ல ஏற்றங்களும், வாரத்தின் முற்பகுதியில் மட்டும் சின்னதாக செலவு வைக்கும், மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த மூன்று எட்டாம் அதிபதியான செவ்வாய் இப்போ பன்னெண்டில் இருக்கும்போது அது வந்து இப்போது சூரியனுடைய சாரத்தில் பதினொன்றில் இருக்கும்போது சிறப்பான விஷயங்களை கொடுத்துருங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றி, பெரிய லாபங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ விபரீத ராஜயோகம் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி விபரீத ராஜயோகங்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கன்னி லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து உங்களுக்கு ஆறில் இருக்காருங்க. ஸோ ஆறு மற்றும் பத்தாம் அதிபதி உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயங்களில் ஏதாவது கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அது வந்து நல்ல ஒரு ஏற்றமான விஷயம்னா கண்டிப்பாக ஏற்றமான விஷயங்களாக நடக்கும். கொஞ்சம் சித்தர் சமாதிகளுக்கெல்லாம் போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகாரம் பார்க்கும்போது கன்னி லக்னமாக இருந்து குரு தசாபதி, குரு வந்து ஏழு பத்தாம் அதிபதி, அவர் வந்து பார்த்திங்கன்னா பத்தில் இருக்கார். ஸோ நாலு ஏழாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். நிறைய அலைச்சல்கள் கொடுத்துரும். கொஞ்சம் பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்குங்க. அது ஒரு நல்ல விஷயம் தான். பட் கொஞ்சம் பிரயாணம் வந்து இது இன்னும் அடுத்த கட்டத்தில் வந்து எல்லா சிறப்பான விஷயங்களாக அமையும். ஏன்னா இன்றைக்கி போடுற எஃபோர்ட் நாளைக்கு பெரிய காசாக வர்றதுக்கான விட ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கன்னி லக்னமாக இருந்து சனி தசா பார்த்தீங்கன்னா சனி வக்கரம் ஏழில் வக்கரமாகி அது வந்து சுயசாரத்தை போகும்போது கொஞ்சம் பிடிவாதங்கள், கணவன் மனைவிகளும் கொஞ்சம் சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்பு. ஏன்னா வக்கரம்னாலே பிடிச்ச புடியிலே இருக்கிறது கொஞ்சம் ஈகோவாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கன்னி லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள், புதன் புதன் வந்து பார்த்தா பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது பெருத்த லாபங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. சிறப்பான லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கன்னி லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது பன்னெண்டுலேருந்து சூரியன் தசா சிறப்பான விஷயம், பெரிய வெற்றிகள் பெறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஏதாச்சும் வந்து ஒரு லிட்டிகேஷன்ஸ் இதெல்லாம் இருக்குன்னா இப்போ பேசி தீர்த்து காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயங்கள். கன்னி லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபதி, சுக்கிரன் பத்தில் இருக்காருங்க. ஸோ பத்திலிருந்து அது செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். குடும்பத்துக்காக கொஞ்சம் கடன் வாங்குறது, கொஞ்சம் பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே சிறப்பு தான். ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, நல்ல விஷயங்களை கண்டிப்பாக கொண்டு வரோம். இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the week so tip of the வீக்கில் வந்து வாஸ்து உண்மையா அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்ல வரோம். ஸோ வாஸ்து உண்மையான என்னுடைய ஆராய்ச்சியில் நான் பார்த்தவரை வாஸ்து உண்மையான கண்டிப்பாக உண்மைங்க. அது வந்து எங்கே நம்ம கோட்டை விடுறோம்னா எல்லாமே ஜென்ரலாக ஒரு வாஸ்து பார்க்கும்பொழுது வெறும் வந்து நம்ம வந்து வடகிழக்கு தென்மேற்கு பகுதிகளை பார்க்குறோம். ஸோ அது பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது கரெக்டாக இருக்குன்னு டிக் அடிச்சிருவோம். பட் எல்லோருமே மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு பைப் லைன்ஸ் வந்து ரொம்ப மெயினாக பார்க்கணும். அவுட்டர் பைப் லைன்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த விஷய இடங்களில் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்துங்க. ஸோ வாஸ்துங்கிறது வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னென்னா, வடகிழக்கு தாழ்ந்து கிழக்கும் கொஞ்சம் தாழ்ந்திருந்தால் ரொம்ப நல்லது. வடக்கு தாழ்ந்திருக்கணும். ஸோ வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு தாழ்ந்திருக்கிறதும் மற்ற பகுதிகள் வந்து மேடாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு, தென்மேற்கு இந்த ரெண்டு பகுதிகளில் வந்து டாய்லெட் இல்லாமல் இருக்கணுங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ டாய்லெட் இல்லாமல் இருந்தனாலே வந்து உங்களுக்கு வந்து பாதி தோஷங்கள் இருக்காது. மெயினான வாஸ்துவில் மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமே என்னென்னா, வடகிழக்குலையும் தென்மேற்குலையும் வந்து டாய்லெட் வராமல் பார்க்குறது தான் ரொம்ப ரொம்ப மெயின். ஸோ நிறைய பேர் வந்து இப்போ பில்டர்ஸாக இருக்கட்டும், இப்போ கட்டுற ஃப்ளாட்ஸ்ல எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக அதை பார்த்துருவாங்க. ஆனால் எங்கே கோட்டை விடுவாங்கன்னா அந்த பைப் லைன்ஸ் சில இடங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயோ செகண்ட் ஃப்ளோரில் இருக்கவங்களுக்கும் அவ்வளோ பெரிய பாதிப்பு வராது இந்த விஷயங்களில். பட் டாய்லெட் இருந்துனா தான் பாயில் வரும், மற்றபடி பாதிப்பு. பட் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கும்போது இந்த பைப் லைன்ஸ் வந்து கிராஸ் ஆகி போகிறது பார்த்திங்கன்னா ஒரு வடகிழக்கில் கிராஸ் ஆகி போகும். ஸோ அந்த வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மேன் ஹோல்ஸ், ஒரு சின்ன சின்ன ஜங்ஷன் மாதிரி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல வரும்போது கண்டிப்பாக அந்த வீடு பாதிக்கப்படும். உதாரணமாக எங்கள் வீடே இருந்தது. ஸோ ஒரு காலகட்டத்தில் வந்து நாங்கள் வந்து அந்த வீடு கட்டினோம். புது வீடு கட்டிட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு அடுத்த ஒரு ஒன்றரை ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள். எங்கள் மதர் இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த வீடையே வந்து டோட்டலாக வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ வாடகை விட்டு வெளியில் போயிட்டோம். அங்கே அந்த வீட்டுக்கு வந்த எல்லோருமே ஒரு ஒரு பாதிப்பில் போனாங்க. ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஒவ்வொரு ப்ராப்ளமாக வந்து வந்து அந்த வீட்டை விட்டு போனாங்க. அது வந்து நான் என்னால் கண்ணுக்கு எதிர்க்க பார்க்க முடிஞ்சது. அது காரணம் என்னென்னா, அந்த வீடு வந்து நீங்கள் அமைப்பு பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரகாரம் பர்ஃபெக்டாக இருக்கும். வடகிழக்கு தென்மேற்கில் டாய்லெட் வராது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பைப் லைன்ஸ் வெளியில் இழுக்கிறாங்க பார்த்திங்கன்னா, வெளியில் இழுக்கும்போது அந்த பைப் லைன் சுற்றி வரும்போது அந்த வீட்டை சுற்றியே வருது. அப்போ என்ன ஆகிடுதுன்னா தென்மேற்கும் அடிபட்டுருச்சு, வடகிழக்கும் அடிபட்டுச்சு. அந்த மேன்ஹோல் பார்த்திங்கன்னா அந்த டாய்லெட்டோட மேன்ஹோல் அந்த இங்கே வந்துடும். சின்ன சின்ன அந்த க்ளீன் பண்ணுறதுக்காக போகிறோம் பார்த்திங்களா, அந்த ஜங்ஷன் போல் மாட்டிக்கிச்சு. ஸோ அதனால் வந்து அந்த வீடு வந்து எங்களால் இருக்க முடியல, நிறைய இழப்புகள். ஸோ இது வந்து மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது வீட்டுக்கு வெளியில், அதாவது அந்த டாய்லெட் நம்ம இடம் இருக்கு இல்லையா, அந்த பில்டிங்க்கு வெளியில் வந்து அந்த மாதிரி ஜங்ஷன் தென் வடகிழக்குலையோ தென்மேற்குலையோ இல்லாமல் இருக்கிறது நல்லது. அப்படி இருந்துச்சுன்னா அதை வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து நீங்கள் மெயினாக பார்க்கணும். ஸோ அதில் தான் வந்து நமக்கு அடிபடுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் வந்து வாஸ்து இருக்கான ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வீட்டுக்கு நான் வந்து வாடகைக்கு போகும்போது அது வடகிழக்கு வந்து எனக்கு நல்ல ஒரு பள்ளமான பகுதியாக மாட்டிச்சு. அங்கேருந்து தான் என் லைஃப் டேர்னிங் பாயிண்ட் ஆச்சு. அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அதே மாதிரி நான் இப்போது இருக்கிற வீடு மாதிரி ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து ஓரளவுக்கு வாஸ்து வந்து பர்ஃபெக்டாக வச்சனால வந்து ஓரளவுக்கு நல்லா நீட்டாக போயிட்டுருக்கு. எதுக்கு சொல்கிறேன்னா வாஸ்து ஒர்க்காக தான் கண்டிப்பாக. வாஸ்து தப்பான வீட்டில் இருக்கும்போது எனக்கு நிறைய பிரச்சனை. இன்னொரு வீட்டில் இருக்கும்போது தான் எனக்கு தென் மேற்கில் வந்து எனக்கு டாய்லெட் அமைஞ்சிருச்சு. நிறைய கடன்கள்ங்க, கடன்கள்னால் நிறைய கடன்கள் இருந்தது. அதாவது வெளியிலேயே வர முடியல, அவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷன்ஸையும் கொடுத்தது. பெண்களால் நிறைய பிரச்சனைகளை நான் வந்து அந்த டைமில் ஃபேஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. ஸோ அதனால் வந்து வாஸ்து வந்து கண்டிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுங்களா, நான் வெக்கேட் பண்ணிட்டு வந்துட்டேன் அந்த வீட்டிலேருந்து. அதுக்கப்புறம் வந்தவங்களும் அதே மாதிரி ஒரு பெரிய கடனாளி ஆகி அந்த வீட்டில் ரொம்ப ப்ரெஷர்ஸையும் ரொம்ப டென்ஷன்ஸையும் வந்து அவங்களுக்கு உருவாக்குச்சு. அதனால் வந்து வாஸ்து இருக்கானா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து இருக்குது. ஆனால் ரொம்ப சிம்பிளிஃபையான வாஸ்து மட்டும் பார்த்தா போதும். நீங்கள் மேஜராக பார்க்க வேண்டியது வடகிழக்கு தென்மேற்கை மட்டும் மேஜராக பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு நிலம் இருக்குது இல்லை ஒரு வீடு இருக்குன்னா அதுக்கான மத்தியமஸ்தானம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல பில்லர்ஸ் வராமல் பார்த்து நல்ல இவ்வளோ தான் வந்து மேஜரான விஷயம் ஒழிய இந்த மேடு பள்ளங்கள்லாம் கூட முன்ன பின்ன இருந்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பெரிய அஃபெக்ட் பண்ணாது. பட் இது வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால் வந்து இதை மட்டும் நீங்கள் பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.